Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வியாதி வந்ததுக்கப்புறம் நம்ம எந்த மருத்துவமாக இருந்தாலும் எடுக்கிறத விட வியாதி வராமல் நம்மளை பார்த்துக்கிறதுக்கு உணவு முறையும் இயற்கை வாழ்வியல் தான் பெஸ்ட். செம்மண் கட்டின பருப்பு, இந்த சுவை எல்லாமே இன்றைக்கி மறந்து போச்சு. மூலிகை மதிப்பு கூட்டல் பொருட்கள், சேமியா, நூடுல்ஸு, ரெடி டு குக்கு அப்படின்ற மாதிரி பொருட்கள் எல்லாமே மதிப்பு கூட்டி நம்ம வந்து பண்ணி வச்சுருக்கோம்.
இப்போ நிறைய டயட்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இயற்கையாகவே நம்மளுடைய பாரம்பரிய உணவுகளை காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 6 மாதத்துல உங்களுடைய உடல்நிலை வேறொரு நிலைக்கு போகும் அப்படின்னா என்னென்ன சஜஸ்ட் பண்ணுவீங்க?
வாழ்வியலை மாற்றக்கூடிய ஒரு விஷயம், தூங்கி எந்திரிச்சோன்னே பேஸ்ட்டை தூக்கி போட்டுட்டு பல் துவக்குங்க, அதில் ஆரம்பிங்க.
பல் துவக்குதல், No brushing.
ஆமாம், குளிக்கும்போது நீங்கள் சோப்பு போடும்போது அந்த சோப்பில் இருக்கக்கூடிய ரசாயனங்கள் என்ன பண்ணுன்னா நம்ம துவாரங்களை எல்லாம் அடைச்சிரும். இருக்கிறதுலே ஒரு பெரிய கழிவு நீக்க மண்டலமும் சுவாச மண்டலமும் நம்ம தோல் தான். காலைல எந்திரிச்சோன்னே ஏதாவது ஒன்று சூடாக குடிச்சு தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டோம். ஆனால் நம்ம குடல் வந்து ஒரு பூ மாதிரி, ஒரு பூவில் கொண்டு போய் சுடுதண்ணி ஊற்றுனீங்கன்னா என்ன ஆகும்? ஒரு சிலருக்கு என்னென்னா சூடாக ஏதாவது குடிச்சாதான் மோஷன் போகும் அப்படிங்கிற மாதிரி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு வந்து என்ன பண்ணலான்னா, ஃப்ரிட்ஜில் வச்சு மாவை நைட்டு எடுத்து வெளியில் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் இட்லியோ தோசையோ ஊற்றி சாப்பிட முடியுமா? அதில் என்ன ஸ்மெல் வரும்? டெட் பாடி ஸ்மெல் வரும். அதை எடுத்து குடலுக்குள்ளார நம்ம போட முடியுமா? ஆனால் உடம்பு சூடு, அந்த சூட்டில் கொண்டு போய் அந்த மாவை போடும்போது என்னாங்கன்னா நம்ம ஃபுல்லாக இட்லி மாதிரி ஒப்பிட்டே போகிறோங்க. நீங்கள் சமைக்காத உணவாக எடுத்துக்கலாம். ஏன்னா வெந்த உணவு செத்த உணவு, இயற்கை உணவு ஆரோக்கிய உணவு. 8 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு கேன்சர் பேஷண்ட். ஒரு 100 வயசான வேப்ப மரத்து பட்டை அதை கொண்டு வந்து அதில் ஒரு சில பொடியெல்லாம் செஞ்சு கட்டு மாதிரி வச்சு கட்டி விட்டாங்க. ஒரு 3 நாள் கழித்து 4வது நாள் என்னாச்சுன்னா ஃபுல்லாக வந்து இந்த பக்கத்தில் ஒரு இடத்துல உடஞ்சி சீயெல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சது. ஒரு பக்கெட் அளவுக்கு வந்து உள்ளே இருந்து.
வாழ்க்கையில சிறந்த செயல் என்ன அப்படின்னா நம்ம கற்றுக்கிட்ட நிறைய நல்ல விஷயங்களை நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கிறது தான். அப்படி நம்மளுடைய இயற்கை சார்ந்த வாழ்வியலை, குறிப்பாக நம்மளுடைய பாரம்பரிய உணவுகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த எண்ணத்தோட இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மாடர்ன் சோகால் ரெஸ்டாரண்ட்ஸ் இது எல்லாத்தையும் காம்படிட் பண்ணிட்டு தொடர்ந்து இயற்கை சார்ந்த உணவுகளையும் இயற்கை சார்ந்த வாழ்வியலும் ராணிகா கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்காங்க மக்கள்கிட்ட. இன்னைக்கு ராணிகாவை தான் சந்திக்க போகிறோம். அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
கேட்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இயற்கை சார்ந்த நம்மளுடைய வாழ்வியல் சார்ந்த நம்மளுடைய உணவு வகைகள், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், இது எல்லாத்தையுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்லாள் இயற்கையல் வாழ்வியல் சார்ந்த மையம் இருக்கு, உணவகம் இருக்கு, பல்பொருள் அங்காடி இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு பிஸ்னஸாக ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த உயர்ந்த எண்ணம் எங்க ஆரம்பிச்சிச்சு, இப்போ எப்படி போயிட்டு இருக்கு?
என்னோட பேர் ராணி. நான் நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம்னு சொல்லிட்டு ஒரு கிராமம். பேசிக்காக வந்து விவசாய குடும்பம். நான் ஐசிஐசியில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 9 பிரான்ச்சில் ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். அடுத்து ஹிந்துஸ்தான் லிவரில் கன்சல்டிங் மேனேஜராக ஒர்க் பண்ணேன். இதுக்கிடையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய உடல் ரீதியான மாற்றங்கள் எனக்கு வந்துச்சு. ஒரு 7 வருஷம் 8 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு கேன்சர் பேஷண்ட்டு. அப்போது என்ன சரி பண்ணிக்கிறதுக்காக வேண்டி நான் இயற்கை வாழ்வியலுக்குள்ளார போனேன். அதுக்கு முன்னாடி நான் ஐசிஐசியில் ஒர்க் பண்ணும்போது பைல்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. என்னோடய ஒரு தோழிக்கு, அவங்க ஒரு பிரான்ச் மேனேஜர், அவங்க யூனிட் மேனேஜரு. அவங்களுக்கு வந்து பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கும்போது ஒரு 5-6 தடவை அவங்க வந்து சர்ஜரி பண்ணிட்டாங்க. ஆனால் சரியாகலை. சரியாகலைங்கிறப்போ நம்ம வந்து கேரளாவில் கூட்டிகிட்டு போய் ஒரு சென்டரில் நம்ம வந்து தங்க வச்சு, ஆயுர்வேத சென்டரில் தங்க வச்சு நூல் கட்டி எடுத்தாங்க. நிறைய கஷாயங்கள், அந்த ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட், பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்து நூல் கட்டி எடுக்கும்போது அந்த பைல்ஸ் ப்ராப்ளம் அதுக்கப்புறம் அவங்களுக்கு வரவே இல்லை. ஸோ இதை வந்து நான் இது ஒவ்வொன்றா அங்கே போய் அவங்கள வந்து அட்மிட் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் அந்த கேரளா நம்பூதிரிங்களோட எல்லாம் பழகுவேன். அப்போ அங்கே இருக்கிறவங்களோட ரிசல்ட் எல்லாம் நான் பார்த்தேன். எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ முறைகளை பார்த்துட்டு முடியாமல் இயற்கை வாழ்வியலுக்கு வந்தவங்களாக தான் இருந்தாங்க. ஸோ இதை நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு வந்துச்சு. அப்போது நம்ம வியாதி வந்ததுக்கப்புறம் நம்ம எந்த மருத்துவமாக இருந்தாலும் எடுக்கிறத விட வியாதி வராமல் நம்மளை பார்த்துக்கிறதுக்கு உணவு முறையும் இயற்கை வாழ்வியல் தான் பெஸ்ட் அப்படிங்கிறதுனால அந்த இயற்கை வாழ்வியல் முறையை எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ என்னோடய வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டு, ஏன்னா பேசிக் நம்ம விவசாயம் அப்படிங்கிறனால ஓரளவுக்கு மூலிகைகள் எல்லாமே இயல்பாக தெரியும். இது கூட இன்னும் நிறைய பேர் கூட பழகக்கூடிய வாய்ப்புகள், சிவகாசி தாய்வழி இயற்கை உணவகம், மாறனையா, மூ அப்பனையா, நிறைய பேர் கூட நம்ம பழகக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது. ஒரு குருகுலத்தில் ஒரு 5.5 வருஷம் சித்தா படித்தேன் நான். சித்தா குருகுலத்தில் படிக்கும்போது நிறைய மருந்துகளையும் செஞ்சு கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி நவபாசனங்கள் வரைக்கும் கூட எல்லா மருந்துகளுமே எனக்கு பண்ண தெரியும். இருந்தாலும் மருந்துகள் வேண்டாம், உணவுகளை கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு 15 வருஷமாக வள்ளலார் ஹெர்பல்ஸ், அப்பத்தா ட்ரெடிஷ்னல் ஃபுட்ஸ்ன்னு சொல்லிட்டு 2 கம்பெனி ஆரம்பித்து காலையில் தூங்கி எந்திரிச்சதுலேருந்து இரவு தூங்க போகிற வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களும் மூலிகைகள்லையும் சிறுதானியங்களையும் மதிப்பு கூட்டல் பண்ணி எந்த ஒரு ரசாயனமும் இல்லாமல் நம்ம வந்து கொடுக்க ஆரம்பித்தோம். அதுபோல் ஒரு 950 பொருள் நான் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ எங்கள் அம்மா எனக்கு வந்து முழு சப்போர்ட் பண்ணாங்க. கம்பெனியில் ஆளுங்களெல்லாம் வச்சு வேலை வாங்குறது இதெல்லாமே எங்கள் அம்மா பார்த்துக்கிட்டாங்க.
அம்மா இறந்ததுக்கப்புறம் என்னால் வந்து அதை தொடர்ந்து கொண்டு போக முடியாமல் ஒரு 250 பொருளாக குறைச்சிக்கிட்டேன். அத்தியாவசியமாக என்ன தேவையோ அந்த ஒரு 250 மட்டும் குறைச்சிக்கிட்டு மீதி பொருளெல்லாம் ஒவ்வொருத்தருக்காக பயிற்சி கொடுத்து அவங்கவுங்கள பண்ண வச்சாச்சு. ஸோ அப்படி ஆரம்பித்த பொருள் ஒரு ஸ்டேஜில் என்னென்னா, பொருளாக மட்டும் இல்லாமல் உணவாக கொடுக்கறதுக்கு, உணவகங்கள் நடத்துறதுக்கு நம்ம பயிற்சி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த பில்டிங் வந்து நம்ம இந்த முகப்பேர் இந்த நல்லாள் நேச்சுரல் லைஃப் சென்டர் அப்படிங்கிற இந்த சென்டர் வந்து நம்ம கையில் எடுக்கிறோம். இது ஒரு 4 மாடி பில்டிங். இதை வந்து கீழ்த்தளத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு தாய்வழி இயற்கை உணவகம், ஒரு நல்லாள் பாரம்பரிய உணவகம், இது ரெண்டையும் வந்து நம்ம நடத்துகிறோம். முதல் தளத்தில் பாரம்பரிய அரிசிகள், அடுத்தது நம்ம நாட்டு ரக விதைகள், செம்மண் கட்டின பருப்பு, இந்த சுவை எல்லாமே இன்றைக்கி மறந்து போச்சு. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக மூலிகை மதிப்பு கூட்டல் பொருட்கள், சேமியா, நூடுல்ஸு, இந்த மாதிரி ரெடி டு குக்கு அப்படின்ற மாதிரி பொருட்கள் எல்லாமே மதிப்பு கூட்டி நம்ம வந்து பண்ணி வச்சுருக்கோம். இதை தாண்டி கைவினை பொருட்கள், கலைப்பொருட்கள், இது எல்லாமே இந்த முதல் தளத்தில் இருக்குது. அடுத்தது இரண்டாம் தளம் பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்டி ஹாலும் ட்ரைனிங் சென்டராக. இங்கே வந்து வர்மா வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறோம், ஆயில் மசாஜ் சொல்லிக் கொடுக்குறோம், ரெஃப்ளெக்ஸாலஜி சொல்லிக் கொடுக்குறோம். அதை தாண்டி இயற்கை உணவகங்கள் நடத்துறதுக்கான பயிற்சி, இயற்கை உணவு தயாரிக்கிறதுக்கான பயிற்சி, இதெல்லாமே நம்ம கொடுக்குறோம். அடுத்த ஃப்ளோர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரீட்மெண்ட்டு, ஆயில் மசாஜு, ரெஃப்ளெக்ஸாலஜி, நம்ம சொன்ன எல்லாமே மண் குளியல், வாழையிலை குளியல், இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ இயற்கை வாழ்வியல், இயற்கை மருத்துவம் சார்ந்து எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து கொண்டு வரணும், ஒரே இடத்துல இதெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால இதை நம்ம ஆரம்பித்து கொண்டு.
கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது நமக்கு வந்த பிரச்சனை இனி யாருக்கும் வரக்கூடாது.
கண்டிப்பாக.
வாழ்வியல் சார்ந்து இந்த விஷயங்கள் வெறும் மருந்தா மட்டும் இருக்கக்கூடாது, உணவாவே அவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்து வரக்கூடிய தலைமுறை.
ஏன்னா இப்போ என்னோட வரலாறுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இது வந்து இந்த இடத்துல இதுதான் வந்து நம்ம கேன்சருக்கான அந்த இடம். இந்த இடத்துல தான் வந்து நமக்கு ஒரு சின்ன புண்ணு மாதிரி வந்தது, அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆச்சு. அடுத்தது என்னென்னா கையோட பெருசு வீங்க ஆரம்பிச்சது, ஃபீவர் வந்துச்சு, முடியெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஏன்னா எங்களது வந்து ஹெரிடிட்டியாக அப்பா கேன்சர், அத்தை கேன்சரில் இருந்தாங்க. அதுபோல் 2-3 தலைமுறையாக கேன்சரில் இருக்கும்போது எனக்கும் கண்டிப்பாக இது கேன்சராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஃபேமிலியில் அலோபதி டாக்டர்ஸ் அதிகம். ஸோ அவங்க கூட்டிகிட்டு போய் பயாப்சி பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு டெஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு இது கேன்சர் தான் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னது என்னென்னா, எப்படி இருந்தாலும் 6 மாதத்தில் என்ன அனுப்ப தான் போகிறீங்க, எனக்கு கொஞ்சம் டைம் தாங்க, நான் இயற்கை மருத்துவத்தில் சரி பண்ண முடியும்னா பண்ணிக்கிறேன், இல்லைன்னா நான் வந்து மாற்று மருத்துவத்துக்கு அலோபதிக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து ஒரு 2-3 வைத்தியர், ஒரு வயசான வைத்தியர்கள் வந்து நம்ம வீட்டிலே வந்து தங்கி எனக்கு வந்து அவங்களோட மருத்துவத்தை கொடுக்க ஆரம்பித்தாங்க. கஷாயங்கள், ஒரு 100 வயசான வேப்ப மரத்து பட்டை அதை கொண்டு வந்து அதில் ஒரு சில பொடியெல்லாம் செஞ்சு அதெல்லாம் கொடுத்தாங்க. பாஸ்டிங் தான், உணவு கிடையாது. அந்த ஒரு 1 வீக் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எனக்கு வந்து உணவு எதுவுமே தரல.
கொஞ்சம் அந்த சீத்தாப்பழ இலை ரெண்டு ஒரு இலைகளெல்லாம் வச்சு இந்த இடத்துல அந்த வேப்பங்கட்டை சாப்பாடு எல்லாத்தையும் வச்சு கருக்கி கட்டு மாதிரி வச்சு கட்டி விட்டாங்க. ஒரு 3 நாள் கழித்து 4வது நாள் என்னாச்சுன்னா ஃபுல்லாக வந்து இந்த பக்கத்தில் ஒரு இடத்துல உடஞ்சி சீயெல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சது. இப்படி தான் கை வைக்க முடியும், கை தொங்க போட முடியும். கை தொங்க போட்டோம்னா தலை வரைக்கும் பெயின் இருக்கும். இப்படி கை இப்படி வச்சுருந்துட்டு கீழே எடுத்தால் ஃபுல்லாக வந்து வரும். ஒரு பக்கெட் அளவுக்கு வந்து உள்ளே இருந்து சீ நீர் எல்லாமே வெளியில் வந்துச்சு. அதோட கை வத்திருச்சு, ஃபீவர் குறைஞ்சது, திருப்பி பழையபடி முடி முளைக்க ஆரம்பிச்சது. இன்ன வரைக்கும் நான் ஒரு 10-12 வருஷமாக நல்லா தான் இருக்கேன்.
கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எந்த மருத்துவம் எதுவாக இருந்தாலும் தன்னைத்தானே சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு தன்மை உடம்புக்கு இருக்குது. அதுக்கான சப்போர்ட்டையும் ஒரு ஆற்றலையும் நம்ம கொடுத்தா போதும்.
இப்போ இருக்கக்கூடிய இந்த மாடர்ன் மெடிசனில் அவ்வளோ விஷயங்கள் செலவு பண்ணுறாங்க.
கண்டிப்பாக.
ஆனால் இயற்கை சார்ந்த பாரம்பரிய வைத்திய முறையில் ஒரு கேன்சரையே நம்ம வந்து குணப்படுத்தலாம் அப்படிங்கும்போது, அப்போ அதை உணவு முறையாக கொண்டு போகும்போது அதில் எவ்வளோ தூரத்துக்கு ஆற்றல் இருக்கும், அந்த உடம்பு எந்த அளவுக்கு நம்ம வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு தான். இப்போ நீங்கள் சொன்னது தான், இப்போ காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நம்மளுடைய இயற்கை உணவு வகைகளை வச்சு மதிப்பு கூட்டி சில வகைகளை நாங்கள் இங்கே கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு. அப்படி நீங்கள் சொல்லுங்கள், காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் இப்போ நிறைய டயட்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இயற்கையாகவே நம்மளுடைய பாரம்பரிய உணவுகளை காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 6 மாதத்துல உங்களுடைய உடல்நிலை வேறொரு நிலைக்கு போகும் அப்படின்னா என்னென்ன சஜஸ்ட் பண்ணுவீங்க?
என்னென்னா காலையில்
இப்போ காலைல நான் ஒரு 5 மணிக்கு எந்திரிக்கிறேன்.
எந்திரிக்கிறீங்க. ஃபஸ்ட்டு நம்ம பண்ணக்கூடிய வேலையை என்ன பண்ணுவீங்க?
காலையில் எழுந்துச்சுன்னா நான் நிறைய கொஞ்சம் தண்ணி குடிப்பேன், நிறைய ஒரு டம்ளரில் தண்ணி.
சூப்பர், நல்ல பழக்கம். இதுவே எவ்வளோ பேர் பண்ணுவாங்கன்னு தெரியாது.
அது ஒன்று தான் நல்ல பழக்கம்.
அடுத்து
காலைல அப்புறம் எப்பவும் போல வாஷ்ரூம் போயிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு வாஷ்ரூம் குளிச்சுட்டு
ப்ரெஸ் பண்ணுவீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணக்கூடிய வேலை ப்ரெஸ் பண்ணுற வேலை. அந்த ப்ரெஸ் பண்ணுறதுங்கிறது எப்போ இருந்து ஆரம்பிச்சது? உங்கள் தாத்தா ப்ரெஸ் பண்ணாரா?
நான் ப்ரஷ் பண்ண இல்லை, அப்பா அம்மா ப்ரஷ் பண்ண ஆரம்பிச்சு.
அப்பாலேருந்து ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் உங்கள் தாத்தாவுக்கு பல்லு எத்தனை வயசில் கொட்டுச்சுங்க?
எங்கள் தாத்தாக்கு இப்போ பல்லு இருக்குது.
இருக்குது.
ஏன் போன மாதம் போன வாரம் பார்த்தா இருக்குது.
நீங்கள் அவர்கிட்ட கரும்பு கொடுத்தீங்கன்னா அவர் கடிப்பார்.
ஆமாம்,
ஏன்னா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பல்லுக்கும் நம்ம உள்ளுறுப்புகளுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது.
ஓகே.
ஸோ நம்ம வந்து காலையில் எந்திரிச்சுன்னு ஃபஸ்ட்டு பண்ணக்கூடிய வேலை வந்து ப்ரெஸ் பண்ணுறது. இன்னைக்கு குழந்தைக்கு அப்படி தான் பழக்கிறாங்க. பல்லு வழக்குன்னு யாரும் சொல்கிறது இல்லை, ப்ரெஸ் பண்ணு. ஆனால் உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கையில் வந்து ஒரு பல்பொடியை கொட்டிட்டு அந்த குழந்தைய எடுத்து பல்லு விளக்க சொல்லுங்கள், இந்த விரல் எடுத்து அதுவாக விளக்கும்.
ஆ ஆ ஆ ஏ
நீங்கள் குழந்தை இருந்துச்சுன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பக்கத்து வீட்டு குழந்தைய கூட சரி, கூப்பிட்டு நீங்கள் பல்பொடி கொட்டிட்டு அந்த குழந்தைய எடுத்து பல்லு விளக்க சொன்னீங்கன்னா இந்த விரல் எடுத்து அதுவாக வளர்க்கும்.
ஓகே.
நீங்கள் சொல்லியே தர வேண்டாம். அது இயற்கை இயல்பாக நம்ம ஜீனில் உருவான ஒன்று. ஏன்னா இந்த விரலில் தான் நமக்கு ஜீரணத்துக்கு உண்டான எல்லா முத்திரைகள் வர்மங்கள் எல்லாம் இந்த விரலில் இருக்குது. ஸோ இந்த விரலை நீங்கள் பல் வளர்க்கும் போது ஒரு 20 நிமிஷத்தில் நல்லா பசி எடுத்துரும். பசி எடுத்து சாப்பிட்டிங்கனாவே நமக்கு ஃபேட்டாக உடலை வந்து எந்த கழிவும் கன்வெர்ட் ஆகாது, தேங்காது.
கன்வெர்ட் ஆகாது.
அப்போது ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணக்கூடிய வாழ்வியலை மாற்றக்கூடிய ஒரு விஷயம், தூங்கி எந்திரிச்சோன்னே பேஸ்ட்டை தூக்கி போட்டுட்டு
பல் துவக்குதல்.
பல் துவக்குங்க, அதில் ஆரம்பிங்க.
நோ பிரஷிங், பல் துலக்குதல்.
ஆமாம், ஏன்னா நம்ம வந்து தமிழர் தானே. நம்ம தமிழர் பாரம்பரியம் வந்து கையில் பல் வளர்க்குனாங்க, கருவேலங்குச்சி பயன்படுத்தினாங்க, வேப்பங்குச்சி பயன்படுத்தினாங்க, ஆல விழுது பயன்படுத்தினாங்க.
ஆமாம், பல் துலக்கிறது.
யாருமே பேஸ்ட்டு ப்ரஷ்ஷு பயன்படுத்தலை. ஸோ அதுலேருந்து நீங்கள் ஆரம்பிங்க.
ஓகே.
பல் விளக்கி முடிச்சிடறோம். பல் விளக்கி முடிச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணோம்னா குளிக்க போவீங்க. குளிக்கிறதுக்கு நீங்கள் சோப்பு போடாதீங்க. சோப்போ இல்லை வந்து ஒரு லோஷனோ எதையுமே நீங்கள் பயன்படுத்தாமல் நீங்கள் ஒரு பொடியை போட்டு குளிங்க. இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா குளியல் பொடின்னு ஒன்று நம்ம தயார் பண்ணுறோம். அந்த குளியல் பொடியில் ஆவாரம் பூ இலை, செம்பருத்தி பூ இலை, நன்னாரி, வெட்டி வேறு, விளாமுச்ச வேறு, வில்வப்பழம், சக்கை, வேப்பிலை இதெல்லாம் ஒன்றா போட்டு நம்ம வந்து ஒரு குளியல் பொடி நம்ம வந்து தயார் பண்ணுறோம். நீங்கள் வீட்டில் கூட இன்றைக்கி நிறைய யூடியூப்பில், சோசியல் மீடியாவில் உங்களுக்கு நிறைய ஓப்பனாகவே நீங்கள் சொல்லித்தராங்க. ஏன்னா நாங்கள் படிக்கும் போதெல்லாம் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் கற்றுக்கிட்டோம். இன்றைக்கி ஈஸியாக எல்லாமே கிடைக்குது. ஸோ நீங்கள் அந்த ஃபார்முலா எடுத்துகிட்டு நீங்களே வீட்டில் தயார் பண்ணி கூட நீங்கள் பயன்படுத்துங்க. முடியலைன்னா நம்மக்கிட்ட இருக்குது. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து குளிக்கும் போது நீங்கள் சோப்பு போடும்போது அந்த சோப்பில் இருக்கக்கூடிய ரசாயனங்கள் என்ன பண்ணுன்னா நம்ம துவாரங்களை எல்லாம் அடைச்சிரும்.
ம்.
நம்ம உடம்புல இருக்கக்கூடிய துவாரங்களை, நம்ம உடம்புல இருக்கிறதுலே ஒரு பெரிய கழிவு நீக்க மண்டலமும் சுவாச மண்டலமும் நம்ம தோல் தான்.
தோல் தான்.
ஸோ நீங்கள் அந்த தோலில் வந்து நீங்கள் ஏதோ ஒரு ரசாயனத்தை போட்டு அடைச்சிட்றீங்கன்னா நமக்கு வேர்க்காது. அந்த வேர்வை எல்லாமே உள்ளே அடங்கி அது என்ன ஆகுன்னா அங்கங்கே வந்து நமக்கு கொப்பளங்களாக கட்டிகளாக வந்து அந்த கழிவு போகாமல் வெளியில் வர ஆரம்பிக்கும். இன்னொன்று என்னென்னா, நம்ம உடம்பு வந்து டெய்லி நம்மளே இப்படி பொடி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழுத்தி தேய்ச்சி விடுவீங்க. நம்ம உடம்புல எல்லா இடத்துலையும் வர்ம புள்ளிகள் இருக்குது. நம்ம கையாலேயே நம்ம தேய்ச்சி விடும்போது இயல்பாக நமக்கு ஒரு சுறுசுறுப்பு தன்மை கிடைக்கும், ராஜ உறுப்புகள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆனால் நீங்கள் சோப்போ லோசனை போட்டால் என்ன பண்ணுவீங்க? கழுவி விட்டுட்டு போயிடுவீங்க. சும்மா அப்படி லேசாக தேய்ச்சி விட்டு போயிடுவீங்க. நம்ம அழுத்தி தேய்க்கணும். நம்ம கையால் நம்ம உடம்ப ஃபஸ்ட்டு நம்ம தேய்ச்சி கொடுக்கணும். அதுக்காக வேண்டி நம்ம பொடியை போட்டு நம்ம குளிக்க ஆரம்பிக்கலாம். இன்னொன்று என்னென்னா, சோப்பு போடும்போது ஸ்கின்னு ட்ரை ஆகும். இன்றைக்கி வந்து ஒரு காஸ்டிக் சோடாவோ இல்லை ஒரு கெமிக்கலோ எதுவும் இல்லாமல் நம்ம சோப்பு தயார் பண்ண முடியாது. அப்போ அது என்ன ஆகுனா, நம்ம உடம்புல இருக்கிற ஈரத்தன்மை போச்சுன்னா உள்ளே இருந்து ஸ்கின்னுக்கு தேவையான ஒரு ஈரத்தன்மையை மாய்ச்சரை நம்ம தோல் எடுத்துக்கும். அந்த அளவுக்கு அந்த தோலுக்கு வந்து ஆற்றல் அதிகம். அப்போ என்னாங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய நீர்ச்சத்து அழிஞ்சு போச்சுன்னா நீரிழிவு நோய், டயபெட்டிக், சுகர், அது பேர் நீரிழிவு நோய் தானே. அப்போ நம்ம போடுற சோப்புலேருந்து குளிக்கக்கூடிய முறையிலேருந்து நமக்கு சர்க்கரை வியாதி வரைக்கும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சோப்பை தவிர்த்துட்டு நீங்கள் ஒரு குளியல் பொடியோ சிகக்காயோ பாசிப்பயிரோ ஏதோ ஒன்று போட்டு குளிக்க ஆரம்பிங்க. அதுலேருந்து உங்கள் வாழ்வியலை மாற்றலாம். அடுத்தது டீ காஃபி. இந்த டீ காஃபிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம உருவாக்குனதே கிடையாது. நம்ம ஆளுங்க பழைய கஞ்சி தான் குடித்தாங்க.
ஆமாம், அது ஆமாம்.
தூங்கி எந்திரிச்சோன்னே நீர் ஆகாரம் குடிச்சிட்டு வயல் வேலைக்கு போவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா டீ காஃபின்னு போக ஆரம்பிச்சிட்டோம். ஆங்கிலேயர் வந்து பழக்கி விட்டது. இன்றைக்கி அதுலேருந்து நம்ம மாறி வர முடியாது. காலைல எந்திரிச்சோன்னே ஏதோ ஒன்று சூடாக குடிச்சு தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டோம். ஆனால் நம்ம குடல் வந்து ஒரு பூ மாதிரி, ஒரு பூவில் கொண்டு போய் சுடுதண்ணி ஊற்றுனீங்கன்னா என்ன ஆகும்? இப்போ நம்ம வந்து சூடாக சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம வந்து குளிர்ச்சியாக ஏதாவது ஒரு தேங்காய் பால், இல்லை வந்து ஒரு நெல்லிக்காய் ஜூஸு, இல்லை ஒரு கற்றாழை ஜூஸு, அது மாதிரி ஒரு அருகம்புல் சாறு, ஒரு ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனை இருக்குது, ஓவர் வெயிட் இருக்குன்னா ஒரு அருகம்புல் சாறு, இது மாதிரி மாற்றி நம்ம வந்து காலையில் குடிக்க ஆரம்பிக்கலாம். இல்லை நான் சூடாக தான் குடிச்சு பழக்கம், அப்போ தான் எனக்கு வந்து ஒரு சிலருக்கு என்னென்னா சூடாக ஏதாவது குடித்தா தான் மோஷன் போகும் அப்படிங்கிற மாதிரி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு வந்து என்ன பண்ணலான்னா ஒரு சுக்குமல்லி காப்பி, இல்லை இப்போ நம்ம உணவகத்தில் என்னென்னா ஒரு திரிகடுகம் தேநீர் கொடுக்குறோம். அடுத்தது ஆவாரம்பூ செம்பருத்தி ரோஜாலாம் சேர்த்து ஒரு மலர்பானம்னு ஒரு டீ கொடுக்குறோம். இல்லை ஒரு பருத்திப்பால் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு மொடவாட்டு கிழங்கு சூப்பு குடிக்கலாம். இதெல்லாம் உணவகத்தில் இருக்குது. நீங்கள் வீட்டிலே கூட இது எல்லாத்தையுமே நீங்கள் மாற்றிக்கலாம். இதுக்கு நம்மக்கிட்ட பேக்கிங் ப்ராடக்டாகவும் கிடைக்குது, அதுபோல் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம வந்து டிஃபனுக்கு போவோம், பிரேக்ஃபாஸ்ட்.
பிரேக்ஃபாஸ்ட்.
இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டில் நடக்கிற ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, ஒரு இட்லி மாவு ஆட்டி வச்சாங்கன்னா ஒரு வாரம் ஃப்ரிட்ஜிலேயே இருக்கும்.
ஆமாம், அது ஃப்ரிட்ஜ்லேயே இருக்கும்.
ஃப்ரிட்ஜிலே வச்சு அந்த இட்லி மாவை எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 4 நாள் கழித்து ஃப்ரிட்ஜில் வச்சு மாவை நைட்டு எடுத்து வெளியில் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் இட்லியோ தோசையோ ஊற்றி சாப்பிட முடியுமா? அப்போ அதில் என்ன ஸ்மெல் வரும்? டெட் பாடி ஸ்மெல் வரும். அதை எடுத்து குடலுக்குள்ளார நம்ம போட முடியுமா? அந்த ஃப்ரீசரில் இருக்கிற வரைக்கும் அந்த குறிப்பிட்ட டெம்பரேச்சர் இருக்கிற வரைக்கும் அது நல்லாயிருக்கும். ஆனால் அதை எடுத்து நம்ம உடம்புல போடும்போது நம்ம குடல் வந்து தண்ணி தான், ஆனால் உடம்பு சூடு. அந்த சூட்டில் கொண்டு போய் அந்த மாவை போடும்போது என்னாங்கன்னா நம்ம ஃபுல்லாக இட்லி மாதிரி ஒப்பிட்டே போகிறாங்க. லேடிஸாக இருந்தால் ஹிப்பு பெருசாகவும், ஜென்ஸாக இருந்தால் தொப்பை பெருசாகவும். யாரெல்லாம் வீட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு மாவை வந்து ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். ஸோ அதே போல் அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே மாவு தான், இட்லி, தோசை, பணியாரம், எந்த விதத்தில் எடுத்துக்கிட்டாலும் இந்த அரிசி மட்டும்தான், வேறு எதையுமே மாற்றி பயன்படுத்துறது கிடையாது. காலையிலேயும் அதே தான், நைட் அதே தான். ஸோ இதை மாற்றி நம்ம எடுக்கணும் அப்படின்னா பாரம்பரிய அரிசிகளில் இன்றைக்கி ஆட்டி வைக்கிறீங்கன்னா நாளைக்கு பயன்படுத்தலாம், அவ்வளோதான். நம்ம நாக்கு முடிவு பண்ணிடும். அது புளிப்பு, அது வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம உடம்புக்கு ஒரு பெரிய இன்ஜினியர் யாருன்னா நம்ம நாக்கு, இது வேண்டாம் அப்படின்னு அது வெளியே தள்ளிடும்,
அது மாதிரி அது எதுக்கு தேவையோ அதோட இதுவும் அது எடுத்துக்கொள்ளு.
எடுத்துக்கும். அதுக்கு இப்போ உங்களுக்கு வந்து இனிப்பு சுவை அதிகமாக தேவைப்படுதுன்னா நாக்குக்கு அது பிடிக்கும், காரம் அதிகமாக தேவைப்படுதுன்னா பிடிக்கும்.
ஆட்டோமேட்டிக்காக.
உப்பு வந்து என் உடம்புல உப்பு கம்மியாக இருக்குதுன்னா எனக்கு உப்பு அதிகமாக தேவைப்படும், உப்பு அதிகமாக இருக்குன்னா எனக்கு உப்பு அதிகமாக தெரியும், நானே குறைச்சிக்குவேன். ஸோ அது நாக்கு தான் முடிவு பண்ணும். இப்போ இதை வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னா காலையில் நம்ம பாரம்பரிய அரிசிகளில் ஒரு புட்டு, ஒரு கொழுக்கட்டை, இடியாப்பம், இது மாதிரி ஆவியில் வேக வச்ச உணவு நம்ம வந்து காலை உணவாக எடுத்துக்கலாம். இல்லை பாரம்பரிய அரிசிகளை மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை, யாருக்கு என்ன தேவை, பெண்களாக இருந்தால் பூங்காறு, ஆண்களாக இருந்தால் மாப்பிள்ளை சம்பா, குடல் சம்மந்தமான பிரச்சனை இருக்குதுன்னா குடவாழை, நல்ல எனர்ஜி தேவைப்படுதுன்னா கருப்பு கவுனி, இது மாதிரி அரிசிகளில் இட்லியாவோ இல்லை ஒரு பழைய கஞ்சி நைட்டு ஊற வச்சு நேச்சுரல் பாக்டீரியாவில் நம்ம வந்து பழங்கஞ்சி, இது மாதிரி உணவு வந்து நீங்கள் மாற்றி டெய்லி காலையில் எடுத்துக்கலாம். இதுக்கு நம்மக்கிட்ட என்னென்னா சிறுதானியங்கள் எல்லாம் முளை கட்டி காய வச்சு சத்து மாவு கூழாக இருக்குது, உளுந்தங்கஞ்சி இருக்குது, கொள்ளுக்கஞ்சி இருக்குது, அடை தோசை மிக்ஸு, இப்போ நவதானிய அடை, பருப்பு அடை, அப்புறம் சோள பணியாரம் மிக்ஸு, கம்பு தோசை, இது மாதிரி வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக எந்த ரசாயனமும் இல்லாமல் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இப்போ முகப்பேரை சுற்றி இருக்கிறவங்க ஒரு இயற்கை அங்காடி பக்கத்தில் இருக்குதுன்னா அவங்க போய் அங்கே எடுத்துக்கலாம் இயற்கை உணவகத்தில். இல்லைன்னா இந்த மாதிரி பேக்கிங் ப்ராடக்ட் நம்ம கம்பெனி நிறைய கம்பெனிஸ்லாம் இன்றைக்கி வந்துருச்சு. ஸோ அது மாதிரி ஒரு நல்ல பொருளாக தேடி பார்த்து அதை வந்து அவங்க மாற்றி பயன்படுத்திக்கலாம். அடுத்தது என்னென்னா, இப்போ மதிய உணவுக்கு நம்மக்கிட்ட அவல் நிறைய இருக்குது. அந்த அவல் வெரைட்டி, கருப்பு கவுனி அவல், சிகப்பு அவல், மாப்பிள்ளை சம்பா அவல், இது மாதிரியான அவலை வாங்கிட்டு ஒரு இயற்கை உணவாக ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஒரு பச்சை காய்கறி சேலட்டு, ஒரு அவல் உணவு, ஒரு அடுப்பில் வைக்காத சமைக்காத உணவு, உயிருள்ள உணவாக ஒரு 900 1000 வெரைட்டி வந்து நம்ம எப்படி சமைக்கணுங்க, எப்படி தயார் பண்ணணுங்கிறது நம்ம சொல்லியும் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் அதை வந்து கற்றுக்கிட்டு நீங்கள் சமைக்காத உணவாக எடுத்துக்கலாம். ஏன்னா வெந்த உணவு செத்த உணவு, இயற்கை உணவு ஆரோக்கிய உணவு. ஸோ அந்த இயற்கை உணவு எப்படி சாப்பிட்ணும், எப்படி தயார் பண்ணணுங்கிறத நம்மளே பயிற்சியும் வந்து கொடுக்குறோம். அது போல் நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இரவு உணவும் அதே மாதிரி தான். நம்ம எடுக்கக்கூடியது ஒரே சப்பாத்தி, கோதுமையாக மட்டும் சப்பாத்தி, இல்லை அந்த ஃப்ரிட்ஜில் வச்ச மாவு தோசை, இதை மட்டுமே நம்ம மாற்றி எடுக்கும்போது நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்தும் நமக்கு வந்து கிடைக்காது. ப்ரோட்டீன், விட்டமின், மினரல்ஸ் எதுவுமே நமக்கு வந்து கிடைக்கிறதில்ல. ஸோ அதை மாற்றி நம்ம என்ன பண்ணலாம்னா, இரவுலேயும் வந்து ஒன்று ஆவியில் வேக வச்ச உணவு, இல்லையா வெறும் தேங்காய் பழம் இயற்கை உணவு, அது மாதிரி உணவுகள். இப்போ ஒரு சப்பாத்தி எடுத்துக்கிறீங்கன்னா நவதானியம், அது கூட வந்து ஒரு முடக்கத்தானோ இல்லை ஒரு புதினாவோ என்ன தேவையோ அதை நம்ம கூட ஒரு கல்யாண முருங்கை, மோஷன் பிரச்சனை இருக்குன்னா கல்யாண முருங்கை, இது மாதிரி மூலிகை சாறு எடுத்து அதில் சப்பாத்தி இல்லை வந்து பூரி என்ன தேவைப்படுதோ அதை நீங்கள் வந்து தயார் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும்.
நீங்க சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் இயற்கை உணவுகள்ல இத்தனை வகைகள் இருக்கு, ஆரோக்கியமானதும் அப்படின்னு. அப்ப நீங்க சொல்லுங்க, இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில இத்தனை பிரச்சனைகளுக்கு இதை சாப்பிட்டா இது சரியாகும் அப்படின்னு உங்ககிட்ட ஒரு 10 விஷயங்கள் இருக்கு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
குடல் சம்மந்தமான பிரச்சனை, அல்சர் இருக்குது, இல்லை ஒரு நாளைக்கு 10 தடவை 5 தடவை மோஷன் போகிறேன், இல்லை எவ்வளோ சாப்பிட்டாலும் உடம்பு வந்து எனர்ஜி எடுக்கலை, இல்லை கேஸ் ஃபார்ம் ஆகிட்டே இருக்குது, இல்லை சாப்பிட்டோன்னே மோஷன் போகிறேன், இது மாதிரி குடல் சம்மந்தமான என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த ஆவாரம்பு, செம்பருத்தி, ரோஜா, வெண்தாமரை, நன்னாரி, கொத்தமல்லி, அதிமதுரம்லாம் போட்டு பண்ணுறோம். அதை எடுக்கும்போது 200க்குள்ளார இருக்கக்கூடிய பிபி சுகரை அது நார்மல் பண்ணிடும். ரெண்டாவது ராஜ உறுப்புகளை பலப்படுத்தும். திக்காக இருக்கக்கூடிய பிளட்டை வந்து தின்னாக்கி கொடுக்கும். ஏன்னா பிளட்டு திக்காக இருந்துச்சு அப்படின்னா